அக்பர்
அப்பா மண்டி போட்டு தொழுக முடியலடா.
பெட்டிக்காரர் பீஸை மாத்தி அடிக்கிறாரு.
ஐயா அந்த லெக் பீஸ் மாத்திடுறா.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு,
செல்லு
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
செல்லு.
சம்சாரி கையிலையும் cell cell.
Excuse me, what is the meaning the சம்சாரி?
Yes,
இல்லை, I am sorry நான் கேள்விப்பட்டிருக்கேன். காலை மிதிச்சுட்டா சொல்லுவாங்க I am sorry அப்படிம்பாங்க. இந்த பிள்ளையை கட்டுறதே காட்டன் சாரி, பூனம் சாரி, பட்டு சாரி, ஏன் அவ சாரி கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏனே செல் நம்பர் இருக்கா?
ஆ யாரை என்ன உனக்கு புரோக்கர் வேலைக்கு சேர போறியா?
போய் தூங்குறதுக்கு தூங்குறதுக்கு
இது என்ன சம்சாரி?
வெயில்ல நின்று வேர்வை சிந்தி உழைச்சி மாநிலம் விட்டு மாநிலம் போய் அங்கேயும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த காசுல வருஷத்துல ஒரு நாள் திருவிழா வச்சு அதுல ஒரு நாடகத்தை வச்சு நம்மளை பத்து பேரை கூப்பிட்டு வந்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு காலையில கை நிறைய சம்பளம் கொடுத்து அனுப்புறாரு.
ஓ ஓ ஓ ஓ
உழைக்க ஒர்க்க இங்கே உட்கார்ந்துருக்காங்கல்ல, இவங்க எல்லாருமே ஊருக்கே சாப்பாடு.
எஜமான்கள். நானும் தான் சம்சாரி.
எப்படி
இந்த நெத்தி வேற நிலத்துல செஞ்சுதாரு.
உங்களுக்கு எப்போதுமே வேர்க்கும்.
ஏசி ரூம்ல உட்காந்துருக்கேன், அன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. அந்த புள்ள சண்டைக்கு வருது, தள்ளி போடான்ட்டுருச்சு.
அரோகரா தள்ளி தள்ளி போனீங்களா இல்லையா?
ஆ ரோகரா. ஆ ஆ ஆ போட்டான்.
ஏய் தள்ளி போனா எங்க
இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு.
ஆடப்பாயா, சம்சாரிக்கு செல்லுன்னா அதை நான் ஏற்றுக்கிட்டேன். சாமியாருக்கு எதுக்கு செல்லு? அவன் பாட்டு பாவியை கட்டிக்கிட்டு திருவோட கையில் வச்சு கோயில் வாசலில் உட்காந்தனா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு போக போறேன். அவர் செல்லு வாங்கிட்டு சிஎம்டியா பேச போறாரு. உருண்டை சின்னதா இருக்கு பெருசாக்குங்கன்னு ஆள போறது.
ஆமா, சாமியாருக்கு எதுக்கு செல்லு?
அதைத்தான் நானும் கேட்குறேன்.
ஏங்க பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு மேனேஜர்கிட்ட பேசுறேன்னா சாமியார் எதில் பேசுவார்?
அது உண்மைதான். ஆமா சார், நான் தான் மாரியாத்தா ஐடி இருந்து பேசுகிறேன். அதான்
சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறேன்னா அந்த சாமியார் எப்படி பேசுவார்?
ஏய், நீ அந்த சாமியாரை சொல்றியா? அந்த
தேவையில்லா பணம் பார்க்க தேவையா செல்லு,
தேவையில்லாத படம்னா இது மலையாள படமா, இங்கிலீஷ் படமா, கன்னட படமா, என்ன படம்?
ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு.
மிஸ்டர் துரைராஜ், இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஏன் அதை மறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
மிஸ்டர், ஏங்க
அது என்ன ஆபாச படம்னா என்னது? ஆபாசம் ஒன்று இருக்கா?
இருக்குல்ல,
எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒரு வார்த்தையே இலக்கணத்தில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஒரு ஆணோ பெண்ணோ நிர்வாணமா இருந்தா அதுக்கு பேர் ஆபாசம்.
ஏங்க ஏன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா?
எப்படி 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 எப்படி
ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு நிர்வாணமா இருந்தா அதுக்கு பேர் ஆபாசம்னு அர்த்தம்.
நிர்வாணம்னா ஆபாசமா?
ஆமா,
நான் கேட்கிறேன், நீ பிறக்கும்போது ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டுமா போட்டு பிறந்த, அப்புறம் அது அப்போ அவனுக்கு ஆபாசமா தெரியலையா?
இல்ல இல்ல இல்ல, போகும்போது எதுவும் கொண்டு போறதில்ல.
அப்போ தூக்கி போட்டு கொஞ்சம் அங்கே அப்போ அது ஆபாசமா தெரியல, கொஞ்சம் பெருசாயிட்டா ஆபாசம் இருக்குங்களா?
அப்ப மூத்திரம் கொஞ்சமா போய்வேன்.
இப்போ ரெண்டு லிட்டர் பேரியோ. என்னை பொறுத்தவரை ஆபாசம் என்று கிடையாது. பாசம் என்றால் அன்பு, ஆபாசம் என்றால் அதிகப்படியான அன்பு என்றுதானே அர்த்தம்.
குருசாமி, நீங்க மட்டும் எப்படி யோசிக்கிறீங்க எப்படியெல்லாம்?
துரைசுவாமி, பாத்ரூம்ல உட்காந்து யோசி வரும்.
அப்படியா?
ம், அங்கதான் தனிமையா இருக்க முடியும்.
சரி, எனக்கு சொல்ல தெரியல, நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லட்டா? அம்மனை குண்டி படம் பார்க்க தேவையா சொல்லு, எப்படி நாகரீகம் சொல்லு சொல்லு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
அடாடாடா அண்ணே இதுவா நாகரீகம் படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு,
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு,
இதுவா நாகரீகம் சொல்லு சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ தண்ணி போட்டு தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுற மட்டான்.
அவன் செல்லால வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் செல்லாத வீதியிலே செத்து கிடக்குறான்.
செத்தவன் செல்லுலவான் வீட்டுக்குத்தான் தகவல் சொல்லுறான்.
என்ன என்ன
அண்ணன் உங்களால் தான் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரையில அண்ணன் இங்கே உங்களால் அட்டன் பண்ணாரு.
ஓஹோ கிடக்க எப்படி வர்றான்?
இப்போ அதனால அண்ணன் போயிட்டார் அவுட் கோயிங், திருப்பி வர முடியாது.
பைபாஸில் குளத்துல கிடக்குறவன் அந்த உடஞ்சி போன செல்லை வாங்கிவிடலாம்,
ஒரு ஐயாயிரம் பணம் கொடுத்தா வாங்கலாம். அதே ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தா
அந்த நெளிஞ்சு போன பைக்கை வாங்கிவிடலாம்.
வாங்கலாம்.
ம்,
ஐம்பது கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி பொண்டாட்டி போன கண்டுக்க மாட்டா.
பொண்டாட்டி கட்டுன பொண்டாட்டி போன் பண்ணா ஹலோ, ஏங்க
என்னடி நான் ஒரு வேலையா இருக்கேன், அப்புறம் பேசுறேன் வைடி.
ஏங்க இருங்க, இந்த காலேஜ் பீஸ் கட்டணுமா பையனுக்கு வந்து?
ஏய் இந்தாடி, ஆம்பளை வெளியில வந்து ஆயிரம் வேலை இருக்கும், உன்னை ஓயாம போன் பண்ணக்கூடாதுன்னு வீட்டுல சொல்லிட்டு தானே வந்து
ஏங்க உங்கள்கிட்ட சொல்லாம பக்கத்து வீட்டு கரெக்டாக சொல்ல முடியும்?
வந்தானா தூக்கி போட்டு குறவழியிலே மிதிப்பேன், மரியாதையே போன வை.
ஹலோ, இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டா.
சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா ஹலோ மாமா,
செல்லா
என்ன ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல,
எப்ப பாரு அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்தா நானும் எத்தனை நேரம் தான் இந்த வீதியிலே வர்றது.
நீங்க ஒரு போன் பண்ணா அவங்களெல்லாம் ஊருக்கு அனுப்பிச்சிருவேன்ல.
போன் பண்ணாதான் உன் நம்பர் இப்பெல்லாம் பிஸி பிஸினே வருதேடி.
மாமா இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா.
என்ன செல்லா? ஆ ஐயா அதுவுமா?
நல்ல இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு எண்ணூட்டு மாதிரி அகலமா பட்டியை கல்லாட்ட வலு வலுன்னு ஒன்று வாங்கிட்டு வர்றீங்களா?
ஆ மாமா சம்பாதிக்கிற ஊரா உனக்கு தானடி செல்லா.
வரையில அல்வா வாங்கிட்டாங்க, அல்வா.
என்ன வாங்கன்னு அதைத்தான் எனக்கு தினமும் நீ கொடுக்குறிய.
இப்படி சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறா.
வாங்கின சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
அவன் வாங்குற சம்பளமெல்லாம் செல்லுல போட்டான்.
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டான்.
ஏன்
அதிகாலையில் ஒரு ஆம்பளை எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு நெத்தி நிறைய ஊதிய பூசி ஒரு கட்டிங் போட்டு
ம் லூசுக்கு நல்லா வாயில வந்து அதிகாலை கட்டிங்க விடுவாங்க. நீர் ஆகாரத்தை அறிந்து விட்டு தான் நம்ம வேலைக்கு செல்ல வேண்டும்.
அது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
இப்ப பூரா குக்கர் சோறா போச்சு, நீராகாரம் கிடைக்கிறது இல்லை.
ஏன் காலையில் எந்திரிச்சோன்னா கட்டிங் போடுறோம்?
ஏன் போடுறீங்க?
அப்பதான் அந்த கையால் ஆட்டம் நிற்கும்.
நின்றும் மொத்தமா ஆட்டம் நின்றுக்கிறோம். டைங்கன்னு
ஒரு ஆம்பளை கஷ்டப்பட்டு கை நிறைய சம்பாதிக்கிற காசு எங்கே கொடுக்கணும்?
பொண்டாட்டிட்டு தான் கொடுக்கணும்.
கொடுத்தா அந்த குடும்பம் நம்மால் அங்கே கொடுக்க மாட்டார்.
அமோகமா இருக்கும். ஆ
வர்ற வழியில எத்தனை பொம்பளை வச்சிருக்கானோ அத்தனை பொம்பளைக்கு ஆப்பரில் காசு வச்சுட்டா வீடு சூப்பரா இருக்கும்.
ஏடா மோகன்ராஜ், செல்லு செல்லு எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
எங்கும் நிறைந்திருக்கு படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏதுங்க.
ஆத்தா படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏதுங்க.
இப்ப காலேஜ் போன பொண்ணு ஆளை காணுங்க.
மெடிக்கல் காலேஜ் போன பொண்ணு ஆளக்கானங்க.
பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க.
பெற்றவங்க வயிற்றுலெல்லாம் நெருப்பு தானுங்க.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க.
I objection your honour.
Mister Vandu Murugan, ஏன் டென்ஷன் ஆகிறீங்க?
கடுப்பேத்துறார். காதலை கொச்சப்படுத்துறதுனால ஏத்துக்கவே முடியாது.
ஏங்க?
காதல் என்பது ஒரு புனிதமானது. அது ஒரு உயிர் மூச்சு, அது ஒரு ரத்த துடிப்பு, இதய துடிப்பு.
இப்ப அப்படி இருக்கும்ல.
எல்லாத்துலயும் இரண்டு உண்டு.
எப்படி?
இன்பம் துன்பம், இரவு பகல், மேடு பள்ளம், இந்த மாதிரி வாழ்க்கையில எல்லாம் இரண்டு உண்டு.
ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஆமா.
காதல்ல இரண்டு வகை உண்டு. நல்ல ஒரு காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
எப்படி? யாரு?
பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையில்லடா சண்டைக்கு வருவாங்க.
கண்டிப்பா.
இதே கள்ள காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
ஆமா. யார் வருவா?
அந்த பிள்ளையோட புருஷனும் நம்ம பொண்டாட்டியும் விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு.
ம் யும் வீதி வீதியா விரட்டி விரட்டி வெளுக்க தோணுதே அப்படிமா.
அதே கள்ளக்காதலுக்கு நல்ல காதலுக்குள்ள வித்தியாசம், வீட்டுக்காரரு வேலைக்கு போயில வாசப்படியில நின்று போயிட்டு வாங்க டாடா பாய் சியூ அப்படின்னா அது நல்ல காதல்.
என்னது? ஆ ஆ ஆ ஐ ஓ
அவர் போயிட்டாரு நீங்க வாங்க வீட்டுக்குன்னா அது கள்ள காதல்.
மகாபிரபு, ஒரு வாரத்தில் உலகத்தை அடக்கிட்டியாடா.
மகா மகா பிரபு,
கேட்டீங்களா? போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல், போயிட்டாரு வாங்க அப்படின்னா கள்ளக்காதல்.
ம்
ஆட்டக்காரிக்கு வீட்டுக்காரிக்கு வித்தியாசம் தெரியுமா?
அதுல என்னங்க வித்தியாசம்?
ஆட்டக்காரி ஒரு பாட்டுக்கு ஆடுவா, வீட்டுக்காரி அவ பாட்டுக்கு ஆடுவா. அந்த ஆட்டத்தை தான் நிப்பாட்ட முடியாது.
ஆட்டத்தை ஆரம்பிச்சு வச்சதே நம்ம தானே.
ரைட்டு.
கள்ள காதலுக்கு
காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க. எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
நம்ம அப்பா பாட்ட காலத்துல செல்லு ஏதுங்க,
நம்ம அப்பன் பாட்டன் காலத்துல செல்லு ஏதுங்க.
இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்ல பாருங்க.
சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்லு பாருங்க.
அவசரத்துக்கு ரொம்ப தேவைதானுங்க.
நிப்பாட்டுறா போகணும். எனக்கு ஒரு உண்மை தெரியணும். நான் லூசா இல்லை நீ லூசா இல்லை பார்க்குறவங்க லூசான்னு தெரியணும். இவ்வளவு நேரம் செல்லுல அது நொட்டேன் இது நொட்டேங்க. இப்ப அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்கன்றியே, அது வேணுமா வேணாமா?
ஆ வேணும், ஆனா வேண்டாம்.
குழப்பாத
இந்த ஊர்ல இருந்து தேவகோட்டைக்கு அண்ணன் ஒரு வேலையா போயிருப்பாரு.
போட்டோம்.
அக்கா போன் பண்ணுவாங்க, ஏங்க எங்க இருக்கீங்க?
ஆ ஆ என்னடி என்ன சொல்லு, டவுனுக்கு வந்திருக்கேன்னா
டவுனுக்கு வந்திருக்கீங்களா? காலையில சாப்பிட கூட இல்லாம போயிட்டியா?
வெய் போன வை நொய் நொயின்னு கால் போன போடுங்க.
சரி கோவப்படாம வரையில பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க.
ஏய் தெரியும் வெயிடி, வீட்டில் இருக்கல எதுவும் சொல்றதில்ல, வெளியில் வந்ததுக்கப்புறம் போன போட்டு நச்சு நச்சுன்னு.
ஏங்க இந்த வயலுக்கு
ஆ தெரியுது வெய், வயலுக்கு உரவாங்க தான் வந்திருக்கேன்.
ஏன் இப்படி வெள்ளை வெள்ளன்னு விழுவுறியா? அங்கே எவ கூட பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
வேறு வந்தனா கழுத்து கழுத்தில் மிதிச்சு முடியாமா.
சரி சரி, ஊர்ல இருந்து உங்க அத்தை மாமா வந்திருக்காங்க, மறந்துடாம அவங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க.
ஆ யார் வந்திருக்கா?
உங்க அத்தை உங்க மாமா உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
என் கோத்தாலும் உங்கள் அப்பனும் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டியோ?
ம்
களி கறி எடுக்கிறதுக்கு என்ன டெக்னிக் மாரி பண்ணுறா அவர்.
ஏங்க வச்சிடாதீங்க.
என்ன வைக்கல வை வை சொல்லு.
இந்த பையன் சின்ன பையன் இருக்கான்ல, காய்ச்ச நெருப்பா கொதிக்குது.
அவனுக்கு என்ன காய்ச்சல் அடிச்சா மயத்த பிடுங்குமா? எந்த நேரமும் தண்ணிக்குள்ளே ஆடுறான், அவனை கண்டிக்க துப்பு இல்லை. பொம்பளை பேசாத.
இந்த இருக்கா எப்ப பார்த்தாலும் என்னையவே திட்டுவிய.
அப்புறம் யார்கிட்ட சொல்ல?
நானும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், அவ அப்ப மாதிரி இவனும் அடங்க மாட்டேங்கிறான்.
ஆ அதை சொல். ஏய் மகளி மலை நான் தாண்டி அவ அப்பயே காலேஜ் போட்டேன்னு வச்சுக்க.
வரையில அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு வந்துருங்க.
ம் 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 சரி சரி
கேக்குதா? ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை.
வாங்கிக்கிறேன்.
ம் என்னங்க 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 அரியம்மா?
ஏ ஏய் துறையம்மா எங்கே இருக்க? கிச்சன்லேயே பாத்ரூம்லையா?
கிச்சனில் தான் இருக்கேன், சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், சமைச்சுக்கிட்டு இருக்கேங்கிறேன்.
தண்ணி சத்தம் கேட்குது. ஏய் சரி, அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மாத்திரை ஒன்று நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன்று வாங்கிக்கிட்டா.
வாங்கிட்டு ம்
புதுசாக வந்திருக்கான் நின்று பேசுங்கிறாங்க.
இந்தாருங்க காசை கரியா கரியா.
ஆ ஏன்
உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் வீணாக தான் போகுது.
அப்படியே மா அப்படியே மாமனாருக்கு ரெண்டு மாத்திரை சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
ஹலோ, அவன் தின்னு நெஞ்சடிச்சு சாப்பிட்டாங்க.
மாமனார் மாமியார் வந்திருக்காங்கன்னு மாத்திரை வாங்குறீங்களா? நம்ம வயல போன் வந்துட்டா வீட்டுக்குள்ள இருந்து பேச மாட்டாங்க.
அது ஏன் போன எடுத்துக்கிட்டு கருவை காட்டுக்குள்ளே களவாணி பாட்ட ஓடுறாங்க?
அங்கே உட்காந்து என்ன பேசுறாங்க?
ஆ ஆ ஏதோ அடமானம் வைக்கிற பற்றி பேசுவாங்க,
வைக்கவா? ஏய் நான் அப்புறம் வச்சிருவேன். ஆமா, அவங்க வேற எதுக்கு ஐடியா பண்றாங்க?
கருவக்காட்டில் தான் அடமானம் வைக்கிறாங்க.
வைக்காம விட மாட்டாங்க.
அதுல அளவோடு பேசினாலும் நண்பதானே.
பேசுனாலும் நன்மைதானுங்க, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு எல்லோரும் கையிலையும் செல்லு.
Cell cell cell.
அருமை அருமை, நல்ல ஒரு கைதட்டுகளை கொடுத்து பாராட்டலாமே.
கைதட்டி பாராட்டி அனைத்து உள்ளவங்களுக்கும் கலைக்குழு சார்பா நன்றி நன்றி.
இன்னைக்கு செல்போனால் எவ்வளவு கேடுகள் ஏற்படுதுங்கிறது அழகா எடுத்து சொன்னாங்க. ஆனால் செல்போன் அவசியம் தான் எனக்கு, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. நாகரிகத்தோட வளர்ச்சி இன்னைக்கு நமக்கே அது தேவைப்படுது, அது இல்லாமல் இருக்க முடியல. ஆனால் நிறைய கெடுதல்கள் அதில் இருக்குது, அதை நம்ம ஒதுக்கிட்டோம்னா நல்லது. ஏன்னா அன்னைக்கெல்லாம் பார்ல உட்காந்து தண்ணி சாப்பிட்டு இருக்காங்க நாலு பேர்.
சரி.
அதில் ஒருத்தனுக்கு ஃபோன் வந்துச்சு. அவன் எடுத்து கே கே கேட்குறேன், ஃபோன் எடுத்து யார் என்ன ஏங்க இந்த பட்டு புடவை ஒன்று நாற்பது ரூபாய்க்கு எடுக்க சொன்னீங்களே, அது கம்மியாக எடுத்தால் நல்லா இருக்காது போல், ஐம்பதாயிரரூவா வரும் போல இருக்குங்க, அப்போ தான் ஜருகு நல்லா அகலமாக இருக்குது, எடுத்துக்கிறவா கொண்டாடி கேட்குது.
ஆ ஆ
அட எடுத்துக்கம்மா, இதை போய் என்கிட்ட கேட்கணுமா, எடுத்துக்கடி, ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு கூட எடுத்துக்க அப்படின்ட்டான்.
சபாஸ் சபாஸ்.
அப்படியே கூ கூட பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது வச்சுட்டு அடுத்து ஒரு கட்டிங் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பொண்ணு வருது.
மறுபடியும் போன் வருது.
ஏங்க என்னம்மா இந்த சங்கிலி எடுக்க சொன்னீங்கல்ல, அது அஞ்சு பவுன் எடுத்தால் நல்லா இல்லை, கனமாக இல்லை, பத்து பவுனாவது எடுக்கணுமா, பரவாயில்ல எடுத்துக்கிறவா? எடுத்துக்கம்மா, உனக்குலாம் அதை எடுத்துக்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போ கூட இருக்க ஃப்ரெண்டு கேட்டேன், ஏண்டா ஒரு கட்டிங் வாங்கி கொடுன்னு கேட்டேன், காசு இல்லைன்ட்டேன்.
ஆஹா,
உன் முண்டாட்டி நகை புடவையெல்லாம் கேட்குது, எடுத்துக்க எடுத்துக்கான்ற அப்படின்னு.
அது இத்தனை போனு கேட்குது
அப்போத்தான் அவன் சொன்னேன், அட ஏன்டா லூசு போல, இந்த செல்லு என்னது இல்லை, எவனோ போதலைங்க வச்சுட்டு போயிருக்கேன். எடுத்து அவன் பொண்டாட்டி நல்ல போல இருக்குப்பா, அவன் புருஷனை எல்லாமே கேட்டு கேட்டு செய்கிறா போல இருக்கு. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம், நம்ம பொண்டாட்டி இப்படி இல்லையேன்னு. அதனால தான் என் சந்தோஷத்துக்கு எடுத்துக்கமா எடுத்துக்கமான்ட்டேன். நீ அவன் போனதுக்கப்புறம் தான் விளக்கு மாத்தேடி அங்கே வாங்க போகிறேன்.
எனக்கு.
அந்த மாதிரி செல்போனில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ நல்லது, எவ்வளோ கெட்டது. அதில் வாழ்த்துக்களை தெரிவித்து இங்கே தாளம் சேர்த்து கொண்டிருக்கிறார் லய சக்கரவர்த்தி அன்பு மாமா, என் பாசத்திற்கும் அன்புக்குரிய என் மாமா அரசர்குலம். ஏன்னா அவர் வந்து நாடக உலகத்துக்கு வந்ததே என்னால் தான்.
ஏங்க உங்களாலனா?
தாய் மாமா எங்கள் அம்மாவோட பிறந்தவர்.
சரி.
மருமையை நாடக உலகத்துக்கு வந்துட்டானே கெட்டு போயிடுவான், அவனை பாதுகாக்கணுங்கிறதுக்காக என் கூடவே தாளத்தையும் சீன் மூட்டையும் எடுத்துக்கிட்டு முன்னாடியே தெரிஞ்சு அவரும் இப்படியே ஆகிட்டா இருப்பான். என்ன செய்யாது, என்னுடைய அன்பு மாமே, என்னுடைய சகலை.
பால் பாலுக்கு பூ பாலுக்கு.
இந்தாங்க தாய்மாங்கிறியா இப்ப சகலங்கிறியா?
மாமன் தான் ஆத்தாளோட பிறந்ததுனால அம்மா, அதனால் அம்மா அம்மான்னா அன்னைக்கு இன்னைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு அம்மா என்ன தெரியாது.
சரி சரி, ஆமா.
அம்மாவோட பிறந்தவரை அம்மான்னு சொல்கிறது மாமே.
அப்புறம் எப்படிங்க சகல?
சகலை ஒரு முறைக்கு அது சகலை ஆகுது.
என்ன ஒரே வீட்டில் பொண்ணு கட்டிக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு ஒரு இடத்துல புழங்கிட்டான்.
அப்புறம்
அது என்ன வேணும் தொலைக்க?
ஏங்க நீங்க ரெண்டு பேரும் தண்ணி போட்டுருந்தீங்க அந்த பொம்பளையுமா?
ஆ இல்லைன்னா சமாளிக்க முடியுமா? ரெண்டு வேலையை முரட்டு பயல்களில் நொறுக்கி போட மாட்டேன்.
ரெண்டும் முரட்டு பீஸு.
போனோடனே தூங்கினவங்க தானே. அரசர் குலம் எம் ஜோதி தாளம் பப்புனாக நடித்த உங்களை எல்லாம் மகிழ்ச்சியை காத்திருக்கிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் பெற காத்துக் கொண்டிருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை ஆர்பி ஹரிகரன் ஆகினார். பப்புன் காமிக்கு பொம்பளை வேஷம் அவை அறகிறத குதிரை அம்பட்டு நான் தான் அடைச்சாகணும்.